Thaiveedu April ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. நூல் அறிமுகம். மேன்மக்கள் சரித்திரம். எழுதியவர் கந்தையா சண்முகலிங்கம். மேன்மக்கள் சரித்திரம் எனும் இந்நூல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதாம் ஆண்டு தை மாதம் பிரசுரிக்கப்பட்டது. இதன் இரண்டாம் பதிப்பை இலங்கை அரசின் இந்து சமய கலாச்சார திணைக்களம் இரண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டு மீள்பதிப்பு செய்தது. இலங்கை தமிழர்களின் சமகால வரலாறு கண்டெம்பரரி ஹிஸ்டரி பத்தொன்பதாம் நூற்றாண்டில் ஆரம்பிக்கிறது என கொள்ளலாம். ஆயிரத்தி எண்ணூறு முதல் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரையான இரண்டு நூற்றாண்டுக்கும் மேற்பட்ட காலத்து இலங்கை தமிழர்களின் சமகால வரலாற்றை ஆராய்ந்து அறிவதற்கு தேவையான ஆவணங்கள் பல ஆவண காப்பகங்களிலும் தனியார் நூலகங்களிலும் உறங்கி கிடக்கின்றன. இத்தகைய நூல்களை மீட்டெடுத்து மீள்பதிப்பு செய்வதும் அவ்வாவணங்களின் முக்கியத்துவத்தை உணர்த்தும் முறையிலான நூல் முகவுரைகளை அந்நூல்களின் மறுபதிப்புகளில் எழுதிச் சேர்த்து வாசகர்களுக்கு அறிமுகம் செய்வதும் இக்கால அறிஞர்கள் செய்ய வேண்டிய பணிகளில் முதன்மையானதொன்றாகும். அவ்வகையில் இந்து சமய கலாச்சார திணைக்களம் மேன்மக்கள் சரித்திரம் நூலை மீள்பதிப்பு செய்துள்ளமை பாராட்டத்தக்கதொரு பணியாகும். மேன்மக்கள் சரித்திரம் நூலின் ஆசிரியர் தம் சமகாலத்தில் மேல்நிலையில் வாழ்ந்த பெருமக்கள் பற்றிய சரித்திரத்தை இந்நூலில் கூறியுள்ளார். இப்பெருமக்களில் சிலர் நூலாசிரியருக்கு ஓரிரு தலைமுறைகள் முற்பட்டவராகவும் ஐயர் அவர்களின் சமகாலத்தில் மேல்நிலை பெற்றிருந்த குடும்பங்களைச் சேர்ந்தோராகவும் விளங்கினர். சமகால வரலாறு எழுதும் பணி மிக சிரமமானதொன்று. கொழும்பு நகரை பிரதானமான மத்திய இடமாக கொண்டு உருவாக்கம் பெற்றுக் கொண்டிருந்த மேல்நிலையினர் பற்றிய சுருக்க வாழ்க்கை வரலாற்று குறிப்புகளை ஐயர் தேடித் தொகுத்து இந்நூலில் தந்துள்ளார். நூலறிவும் உலகியல் அறிவும் பெற்றிருந்த ஐயர் அவர்கள் தம் காலத்தின் சமூக மாற்றங்களையும் அரசியல் நடப்புகளையும் நுண்ணியதாக ஆராய்ந்து அறியும் திறன் படைத்தவராக இருந்தார். மேன்மக்கள் சரித்திரம் நூலின் ஆசிரியர் கொழும்பு கம்பெனி தெரு புதிய அரசினர் பாடசாலை தமிழ் பண்டிதராக கடமையாற்றியவர். பின்னர் சென்ட் பிரிட்ஜ் கல்லூரியில் ஆசிரியராக கடமையாற்றியவர். இசைத்துறை விற்பனர், மதுரை தமிழ்ச்சங்க பண்டிதர், தமிழ், சமஸ்கிருதம், ஆங்கிலம் ஆகிய மும்மொழிகளிலும் வல்லவர். கொழும்பு நகரில் அக்காலத்தில் வாழ்ந்த துறைத்தன உத்தியோகத்தர்கள், நீதிபதிகள், பிரபல நியாய துரந்தரர்கள், அரசியல் பிரமுகர்கள் ஆகியோருடன் நட்பு பூண்டு பழகியவர். ஜாம் பல வருடங்களாக சமஸ்தான பிரபுக்களோடும் கனதனவான்களோடும் உத்தியோகஸ்தர்களோடும் நெருக்கமாக பழகி அவர்களுடைய மனைவி மக்கள் முதலானோருக்கு கல்வி கற்பித்து அந்யோன்ய சிநேகமாய் ஊடாடியதால் ஞானாசிரியன் அல்லது உபாத்தியாயன் என்ற முறையில் அவர்கள் எம்மை கனம் பண்ணவும் யாம் அவர்களுடைய பெருமையையும் புகழையும் சந்ததி வரலாற்றையும் தெரிந்து புத்தக ரூபமாய் எழுதவும் ஆரம்பித்தோம் என்று நூலாசிரியர் சூனா ரத்தினசாமி ஐயர் நூலின் முகவுரையில் குறிப்பிடுகின்றார். கொழும்பு நகரின் பிரமுகர்களுடன் நெருங்கி பழகிய அவரால் இந்நூலிற்கான தகவல்களை பெற்றுக்கொள்ள முடிந்தது என கருதலாம். உயர்குலாம் எலைட்ஸ் எனும் கருத்தாக்கம். ஆங்கிலத்தில் எலைட்ஸ் என்று அழைக்கப்படும் உயர்குலாம் எனும் கருத்தாக்கம் இலங்கையில் நவீன காலத்தில் ஏற்பட்டு வந்த சமூக மாற்றத்தினை விளக்குவதற்கு சில வரலாற்று ஆய்வாளர்களால் உபயோகப்படுத்தப்பட்டுள்ளது. உயர்குலாம் எனும் கருத்தாக்கத்தின் துணையுடன் இலங்கை தமிழர் சமூக வரலாற்றை ஆராய புகும் ஒருவருக்கு மேன்மக்கள் சரித்திரம் ஒரு தகவல் களஞ்சியமாக அமையக்கூடிய வரலாற்று ஆவணம் என்பதில் ஐயமில்லை.
எலைட்ஸ் என்ற சமூகவியல் கலைச்சொல்லை ஒரு கலைச்சொல் என்ற உணர்வோடு மேன்மக்கள் என்று ஐயர் அவர்கள் குறிப்பிட்டார் என்று நாம் கருதுவதற்கு இடமில்லை. மேன்மக்கள் என்றது மானுடரில் கல்வி அறிவொழுக்கம், சமய பக்தி, தான தர்மம், நற்குண நற்செய்கை, சாந்தம், பொறை அடக்கம், பரோபகாரம், பிரபுத்துவம், பகுத்தறிவு, இன்சொல், ஈகை, இரக்கம் இவை முதலாய இன்னோரென்ன சிறந்த குணங்களையும் செயல்களையும் உடைய உத்தமர்களே மேன்மக்கள் எனப்படுகிறார்கள். ஐயரவர்கள் முகவுரையில் காணப்படும் மேற்கூறிய கூற்று மேன்மக்கள் பற்றிய அகவயப்பட்ட அகவோல்களுக்கே முதன்மை அளிக்கின்றது. இருந்தபோதும் ஐயரவர்கள் மேன்மக்கள் யார் என்பது பற்றிய புறவயமான அளவுகோல்கள் பற்றிய தெளிவு உடையவராகவும் இருந்தார் என்பதை முகவுரையில் காணப்படும் கீழ்வரும் கூற்றின் மூலம் நாம் உணர முடியும். இந்நகரில் இருக்கும் தமிழ் மக்களுள் அநேகர் அரசாங்க உத்தியோகத்தர்களாகவும் சட்டசபை அங்கத்தவராகவும் நீதிபதிகளாகவும் பிரபல நியாய துரந்தரர்களாகவும் டாக்டர்மார்களாகவும் புரோக்கர்மார்களாகவும் வியாபாரிகளாகவும் சீமை வர்த்தகர் ஆகவும் அட்வைசரி பிரபுக்களாகவும் இருந்திருக்கின்றனர். இக்கூற்றில் பல வகைப்பட்ட குழுவினரை நூலாசிரியர் குறிப்பிடுகின்றார். இவர்களை மூன்று குழுக்களாக நாம் இனம் பிரித்துக் கொள்ள முடியும். ஒன்று, உயர் தொழில்களில் ஈடுபடுவோர் புரொஃபஷனல்ஸ், அரசாங்க உத்தியோகத்தர்கள், சட்டசபை அங்கத்தவர்கள், நீதிபதிகள், நியாய துரந்தரர்கள், டாக்டர்கள் ஆகியோர் இப்பிரிவில் அடங்குவர். இரண்டு, வியாபாரம், வங்கித் தொழில் ஆகியவற்றில் இடைத்தரகர்களாக செயற்பட்டோர், புரோக்கர்கள், ஸ்ராப்பர்கள். மூன்று, சீமை வர்த்தகர்கள், ஏற்றுமதி இறக்குமதி வர்த்தகத்தில் ஈடுபட்டோர், பெரிய தனவந்தர்கள், அட்வைசரி பிரபுக்கள், பெருந்தோட்டங்களிலும் நகரச் சொத்துக்களிலும் முதலீடுகள் செய்து உள்ளவர்களான தொழில் முயற்சியாளர்கள். உயர்குலாம் எனும் கருத்தாக்கத்தோடு சமூக வர்க்கங்கள் என்ற கருத்தாக்கத்தையும் நாம் தொடர்புபடுத்தி நோக்கல் முடியும். சமூக வர்க்கங்கள் என்னும் கருத்து மனிதர் உற்பத்தி முறைமை ஒன்றுடன் தொடர்பு கொள்ளும் உறவு கொண்டு வரையறை செய்யப்படுவதாகும். ஒரு குறிப்பிட்ட உற்பத்தி முறையின் கீழ் தாம் பெற்றுக்கொள்ளும் அமைப்பியல் நிலை ஸ்ட்ரக்சரல் பொசிஷன் கொண்டு தம்மிடையே வேறுபடும் சமூக குழுக்களை வர்க்கங்கள் எனப்படும். உற்பத்தி சாதனங்களுடன் கொள்ளும் தொடர்பு, சமூக வேலை பிரிவினையில் அவை பெறும் இடம், சமூகம் உருவாக்கும் செல்வத்தில் வெல்த் அவை பெற்றுக்கொள்ளும் அளவு, அந்த செல்வத்தை பெற்றுக்கொள்ளும் முறை என்பனவற்றை கொண்டும் வர்க்கங்களை இனம் காணலாம். நியூட்டன் குணசிங்க இந்நூலில் இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார். பத்தொன்பதாம் இருபதாம் நூற்றாண்டுகளில் தோன்றிய சமூக பொருளாதார மாற்றங்களின் விளைவாக தோன்றிய புதிய சமூக குழு ஒன்று பற்றிய தகவல் களஞ்சியமாக விளங்கும் மேன்மக்கள் சரித்திரம் நூலை நவீன சமூகவியல் கருத்துக்களின் துணையுடன் ஆராய்தல் பயன் தரும். உயர்குலாம், சமூக வர்க்கங்கள் எனும் இரு கருத்தாக்கங்களும் இந்த நூல் பற்றிய சமூக வரலாற்றியல் நுண்ணாய்வுக்கு பயன்படக்கூடியன என்பதால் அவை பற்றி சுருக்கமாக மேலே குறிப்பிட்டோம். உயர்குலாம் வரைவிலக்கணம். இலங்கையின் நவீனகால சமூக வரலாற்றை ஆராய்ந்த பல நூல்களையும் கட்டுரைகளையும் எழுதியவர் மைக்கேல் ராபர்ட்ஸ் எனும் வரலாற்று ஆய்வாளர். இவர் உயர்குலாம் உருவாக்கமும் உயர்குலாம்களும் ஆயிரத்தி எண்ணூற்றி முப்பத்தி ரெண்டு முதல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தொன்று வரை Elite Formation and Elites eighteen thirty two to nineteen thirty one எனும் தலைப்பிலான கட்டுரையினை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூன்றில் எழுதினார். இந்த கட்டுரையில் உயர்குலாம் பற்றிய பயனுள்ள வரைவிலக்கணம் ஒன்றை அவர் தந்துள்ளார். உயர்குலாம் ஒன்றின் அடிப்படை இயல்புகளாக ஆறு விடயங்களை அவர் குறிப்பிடுகின்றார். அவர் கூறியிருப்பவற்றை எமது வார்த்தைகளில் கீழே தந்துள்ளோம். ஒன்று, உயர்குலாம் உறுப்பினரின் தகுதிகளில் ஒன்று பெருஞ்செல்வத்தை உடைமை கொண்டிருத்தலாகும். சமூகத்தால் பெருமதி மிக்கதாக கருதப்படும் பண்டங்களையும் சேவைகளையும் ஏனைய சமூக குழுவினரை விட கூடிய அளவில் பெற்றுக்கொள்ளும் ஆற்றல் உடையவர்களே செல்வந்தர் எனப்படுவர். இரண்டு, உயர்குலாத்தினர் அரசியல் அதிகாரம் உடையவராய் இருப்பர். அரசியல் அதிகாரம் இல்லாத விடத்து அந்த அதிகாரத்தை உடையவர்களை அணுகி கர்மம் ஆற்றும் வல்லமை உடையவராக இருப்பர். மூன்று, சமூகத்தால் மதிப்பு மிக்கதென கருதப்படும் உத்தியோக பதவிகளை வகிப்பவராக உயர்குலாத்தினர் இருப்பர். அரசியல் அதிகாரத்தில் இருந்து வேறுபட்டதான உத்தியோக பதவி வழி அதிகாரம் அத்தாரிட்டி உயர்குலாத்தின் சமூக அந்தஸ்தின் ஆதாரமாகும். நான்கு, உயர்குலாத்தினர் வெகுஜனங்களில் இருந்து வேறுபட்ட வாழ்க்கை முறையினையும் நடை உடை பாவனைகளையும் கொண்டிருப்பர். இவை ஏனைய சமூக குழுக்களால் உயர்ந்தன என போற்றப்படுத்தலும் உண்டு, ஏற்புடையன அல்ல என்று கண்டிக்கப்படுவதும் உண்டு. ஐந்து, சமூகத்தால் மதிக்கப்படும் அறிவுத்துறை ஈடுபாடுகளில் நாட்டமும் விருப்பமும் கொண்டோராயும் புலமை பெற்றோராயும் கல்வியாளர்களாகவும் கலைகளில் வல்லோராயும் இவர்கள் விளங்குவர். ஆறு, உயர் சமூக அந்தஸ்து ஹை சோஷியல் ஸ்டேட்டஸ் உயர்குலாத்தின் முக்கிய அடையாளம். இந்த அடையாளம் இலங்கை போன்ற சமூகங்களில் சாதி அடிப்படையாக கொண்டும் நிர்ணயிக்கப்படும். உயர்குலா உறுப்பினராகும் தகுதி மேலே குறித்த எல்லா அம்சங்களையும் ஒரு சேர பெற்றுக் கொள்வதால் தான் ஏற்பட முடியும் என்று கூறுவதற்கில்லை. இவற்றில் ஒன்றோ இரண்டோ அம்சங்கள் குறைவுபட்ட போதும் ஒருவர் உயர்குலாம் தகுதியை பெற்றுக்கொள்ள முடியும். நவீன சமூகவியல் கோட்பாடுகளுக்கு பொருந்தக்கூடிய முறையில் அமையும் மேற்குறித்த வரைவிலக்கணத்தின் பின்னணியில் நூலாசிரியர் விவரிக்கும் மேன்மக்கள் பிரிவினரின் இயல்புகளை பகுத்தாராய்தல் முடியும். சமூக அசைவியக்கம் சோஷியல் மொபிலிட்டி. இலங்கையில் பத்தொன்பதாம் இருபதாம் நூற்றாண்டுகளில் ஏற்பட்ட சமூக பொருளாதார மாற்றங்களின் பயனாக புதிய சமூக வர்க்கங்கள் தோற்றம் பெற்றன. மேன்மக்கள் சரித்திரம் எடுத்து கூறும் குண இயல்புகளை கொண்ட மாந்தர் புதிதாக தோற்றம் பெற்ற சமூக வர்க்கம் ஒன்றின் பிரதிநிதிகளே ஆவர். ஐயர் அவர்கள் இந்த நூலில் இருநூற்றி ஐம்பதுக்கு மேற்பட்ட தனிநபர்களின் வாழ்க்கை சரித்திரத்தை விவரித்துச் சொல்கிறார். இவர்களில் சிலர் தம் வாழ்க்கை காலத்திலேயே கல்வியாலும் முயற்சியாலும் சமூக ஏணிப்படியில் உயர்ந்தவர்கள். இன்னும் சிலர் சமூக படிநிலையில் தம்மை ஏற்கனவே உயர்த்தி கொண்ட குடும்பங்களில் தோன்றி குடும்ப வளத்தின் உதவியோடு தம்மையும் தம் குடும்பத்தினரையும் மேலும் உயர்நிலைக்கு உயர்த்தியவர்கள். தனிநபர் ஒருவரின் வாழ்க்கை காலத்தில் அடையும் முயற்சியையும் இன்ட்ரா ஜெனரேஷனல் மொபிலிட்டி, தந்தை பாட்டன் முப்பாட்டன் என்ற தலைமுறை வழிவரும் இன்டர் ஜெனரேஷனல் மொபிலிட்டி முயற்சியையும் நாம் ஒருங்கு சேர்த்து பார்த்தலும் முடியும். மேலே நாம் மேற்கோள் காட்டிய மைக்கேல் ராபர்ட்ஸ் கட்டுரையில் அவர் வரையறுத்து கொண்ட கால எல்லை ஆயிரத்தி எண்ணூற்றி முப்பத்தி ரெண்டு முதல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தொன்று என்பதை கண்டோம். சுனா ரத்தினசாமி ஐயர் தம் நூலை எழுதி வெளியிட்ட ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பது ஆகும். ரத்தினசாமி ஐயர் அவர்களும் ஒரு நூற்றாண்டு கால எல்லையில் உயர்ச்சி பெற்று மேல்நிலை பெற்ற தனிநபர்களையும் குடும்பங்களையும் பற்றிய வரலாற்றையே தம் நூலில் விவரிக்கின்றார்.
சமூக அசைவியக்கம் சோஷியல் மொபிலிட்டி என்ற சொல் சமூக ஏணிப்படியின் மேல் நோக்கிய உயர்ச்சியை மட்டுமில்லாது கீழ் நோக்கிய தாழ்ச்சியையும் குறிப்பது. இதனை விட கிடைப்பெயர்ச்சி லேட்டரல் மொபிலிட்டி எனும் புவியியல் சார் பெயர்ச்சியையும் சமூக அசைவியக்கம் என்பதில் சேர்க்கலாம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பது வரையான ஒரு நூற்றாண்டு காலத்தில் கொழும்பு நகரில் உருவாக்கம் பெற்ற தமிழ் உயர்குலாம் தமது மேல்நோக்கிய பெயர்ச்சியின் இன்றியமையாத அம்சமாக கொழும்பு நோக்கிய இடப்பெயர்ச்சியையும் கொண்டிருந்தது. ஆயிரத்தி எண்ணூற்றி முப்பதுகளின் பின்னரான பொருளாதார மாற்றங்களின் அமைப்பியல் அம்சங்கள் கொழும்பு நோக்கிய இடப்பெயர்வை கட்டாய தேவையாக்கின. பட்டணம் போனதால் கெட்டவன் இல்லை என்பது ஆயிரத்தி எண்ணூற்றி முப்பது முதல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பது காலத்தின் அனுபவ உண்மையும் ஆயிற்று. எழுச்சி பெறும் மத்திய வகுப்பின் உயர்ச்சி மேல் நோக்கியதாகவே இருந்தது. அது புவியியல் சார் கிடைப்பெயர்ச்சியாகவும் இருந்தது. குமார ஜெயவர்தன அவர்கள் யாழ்ப்பாண தமிழர்களின் கொழும்பு நோக்கிய இடப்பெயர்ச்சியால் கொழும்பு தமிழ் முதலாளித்துவம் உருவாகியதென்று கூறியுள்ளார். ஏ ஜே வில்சன் அவர்கள் இலங்கை தமிழர்களில் கொழும்பு தமிழர் என்று தனித்துவமான சமூக குழு உருவாக்கியதென்று குறிப்பிட்டுள்ளார். சமூக அசைவியக்கம் ஒரு மாதிரி. மேன்மக்கள் சரித்திரம் நூல் பல நிலைகளிலும் ஏற்படும் முயற்சியை எடுத்து கூறுகிறது. ஆங்கில பாடசாலையில் கல்வியற்று சீனியர் பரீட்சையில் தேறிய பின் கிளரிக்கல் லைனில் உயரும் இளைஞர்கள் முதல் கேம்பிரிட்ஜ் சர்வகலாசாலை சென்று கல்வி கற்று சிவில் சேவை பரீட்சையில் சித்தி பெற்ற முதலாவது இலங்கையர் என்ற பெருமையை பெறும் போன அருணாச்சலம் வரை உயர்ச்சியின் படித்தரங்கள் வேறுபடுகின்ற போதும் எல்லோரிலும் வெளிப்படும் பொது அம்சங்களாக விடாமுயற்சி, ஊக்கம், கடின உழைப்பு, கல்வியின் மீதான வேட்கை என்பன அமைந்திருப்பதை காணலாம். மரபு வழி சமூகங்களின் உயர்குலாம்களின் தகுதியும் நிலையும் நபர்களின் முயற்சியால் அடையப்படுவன அல்ல. மாறாக அவை நபர்கள் மீது மரபுரிமையாக ஏற்றப்படுவனவாக இருந்தன. மேன்மக்கள் சரித்திரத்தில் விவரிக்கப்படும் ஆளுமைகளில் பெரும்பான்மையினர் உழைப்பால் உயர்ந்தோர் என்றே கூறுதல் வேண்டும். அவர்கள் அடைந்த சிறப்புகள் அனைத்தும் அடையப்பட்டனவே, அச்சீவ்ட். தற்போது ராசதானியாக விளங்கும் கொழும்பு மாநகரில் ரிக்வெஸ்ட் கோர்ட் எனும் நீதித்தளத்துக்கு கொமிஷனராக விளங்கும் டபிள்யூ டி நைல்ஸ் வாழ்க்கை சரித்திரத்தை சுனா ரத்தினசாமி ஐயர் பின்வருமாறு எழுதுகிறார். இப்பேரறிஞருடைய சந்ததி வரலாற்றையும் இங்குள்ளோரிடம் விசாரித்த போது எமக்கு விவரமாக கூறுவார் இல்லை. ஆகவே யாம் ஒரு வயோதிகரிடம் சென்று விசாரித்த பொழுது அவர் ஆதியோடந்தமாக சிலவற்றை தெரிவித்தார். அதனை இங்கு தருகின்றோம். அதாவது, புன்னாலை கட்டுவன் எனுமிடத்தில் வேளாண் மரபிலே உதித்த வேலாயுதர் என்று ஒருவர் இருந்ததாகவும் இவருக்கு கதிரேசன் என்று ஒரு புத்திரர் இருந்ததாகவும் இக்காலத்தில் இவர் மிஷனரியில் சேர்ந்து கல்வி கற்று கிறிஸ்தவ மதத்தை தழுவி நத்தானியல் நைல்ஸ் எனும் சிறப்பு பெயரை பெற்றிருந்தனர் என்றும் இந்த நத்தானியல் நைல்ஸுக்கு ஜான் நைல்ஸ் என்றும் டேனியல் பூர் நைல்ஸ் என்றும் சாமுவேல் நைல்ஸ் என்றும் மூன்று புத்திரர்கள் உண்டென்றும் தெரிவித்தார். இந்த மூவருள் டேனியல் பூர் நைல்ஸ் என்பவர் வட்டுக்கோட்டை மிஷன் பாடசாலையில் கல்வி கற்று அரங்கேறியதாகவும் அக்காலத்தில் இருந்த பாதிரியாரை தமக்கு துணையாக கொண்டு வட்டுக்கோட்டையை தானே ஹைஸ்கூல் என்ற நாமத்துடன் ஓர் வித்தியாசாலையை ஸ்தாபித்து பல மாணவருக்கு கல்வி கற்பித்து உலகில் நற்கீர்த்தி பெற்று விளங்கினார் என்றும் இவருடைய புத்திரரே இப்பொழுது நீதவனாயிருக்கிறார் என்றும் அறியலானோம். ஆகவே ஸ்ரீமான் டபிள்யூ டி நைல்ஸ் அவர்களுடைய திறமையை பற்றி பலரும் மெச்சியதால் இப்பேரறிஞரை யாமும் நன்கு மதித்து எழுதலானோம். இவர் யாழ்ப்பாணத்தில் பலகாலம் பிரபல நியாய இருந்த பிரக்கியாதி பெற்று விளங்கினார். இவருடைய திறமையை நன்குணர்ந்த அரசினர் டிஸ்ட்ரிக்ட் நீதிபதியாக நியமித்தனர். இவர் இதுகாரும் மட்டக்களப்பு, சிலாபம், திரிகோணமலை எனும் இடங்களில் கடமை பார்த்து பலராலும் நன்கு மதிக்கப்பெற்றனர். வடமாகாணத்தில் உள்ள நியாயவாதிகள் முதலாவதாக இவ்வுத்தியோகத்தை பெற்றவர் இவர் ஒருவரேயாம். இவர் ஆழ்ந்த அறிவும் அமைதியான போக்கும் விவேக பக்தியும் சாந்த குணமும் மிக்க பொறுமையும் உடையவராக காணப்படுகிறார். வடகிழக்கு மாகாணங்களில் ஏற்பட்ட சமூக அசைவியக்கத்தின் போக்கை மிகச் சிறப்பாக எடுத்துக் கூறும் இதுபோன்ற சரிதங்கள் பலவற்றை இந்த நூலின் பக்கங்கள் தோறும் காணலாம். டபிள்யூ டி நல்ஸ் அவர்களின் சரித்திரம் ஆயிரத்தி எண்ணூற்றி முப்பது முதல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பது காலப்பகுதியில் உயர்நிலைக்கு முன்னேறிய கொழும்பு தமிழ் மேன்மக்களில் ஒரு பிரிவினரான உயர் தொழில் வகுப்பினரின் ப்ரொஃபஷனல் கிளாஸ் வகை மாதிரியாக கருதக்கூடியது. உயர் தொழில் வகுப்பினர் உயர் தொழில் வகுப்பினரில் சட்டம், மருத்துவம், பொறியியல் ஆகிய மூன்று துறைகளிலும் அரசாங்க உயர் பதவிகளிலும் சிறப்பிடம் பெற்றோர் அடங்குவர். குறிப்பாக மருத்துவத்துறையில் யாழ்ப்பாணத்தவர்கள் வியத்தகு முன்னேற்றத்தை எட்டினர். டாக்டர் எஸ் எஃப் கிரீன் ஆயிரத்தி எண்ணூற்றி இருபத்தி ரெண்டு முதல் ஆயிரத்தி எண்ணூற்றி எண்பத்தி நாலு எனும் மருத்துவர் ஆயிரத்தி எண்ணூற்றி நாற்பத்தெட்டாம் ஆண்டில் யாழ்ப்பாணம் மானிப்பாய் எனும் இடத்தில் மருத்துவக் கல்லூரியை நிறுவி யாழ்ப்பாணத்து இளைஞர்கள் பலரை மேலைத்தேச மருத்துவ முறையில் பயிற்றுவித்தார். ஆயிரத்தி எண்ணூற்றி எழுபதாம் ஆண்டில் கொழும்பில் இலங்கை மருத்துவக் கல்லூரி அரசாங்கத்தால் தொடங்கப்பட்ட போது கிரீனின் மாணவர்கள் கொழும்புக்கு மாற்றப்பட்டனர். பத்தொன்பதாம் நூற்றாண்டின் பிற்பகுதியில் யாழ்ப்பாணத்தின் கிராமங்களில் இருந்து வந்த மருத்துவர்கள் அரசு சேவையிலும் தனியார் துறை மருத்துவ சேவையிலும் பிரகாசித்தனர். இது பற்றி குமாரி ஜெயவர்தன பின்வருமாறு கூறுகிறார். முன்னணியில் திகழ்ந்த தமிழ் மருத்துவர்களுக்கு சில உதாரணங்களை கூறலாம். டாக்டர் எம் ஜி ராக்வுட் பிறப்பு ஆயிரத்தி எழுநூற்றி நாற்பத்தி மூன்று, சென்னை மருத்துவக் கல்லூரியில் படித்து பட்டம் பெற்றவர். நாற்பது ஆண்டுகள் வரை இவர் அரசு மருத்துவமனைகளில் கடமையாற்றினார். டாக்டர் எஸ் சி போல் பிறப்பு ஆயிரத்தி எழுநூற்றி எழுபத்தி ரெண்டு, எல்ஆர்சிபி, எஃப்ஆர்சிஎஸ் போன்ற உயர் பட்டங்களை பெற்றார். அவர் அரசு சேவையில் உயர்ச்சி பெற்று தனிச்சிறப்புகள் அடைந்ததோடு மருத்துவக் கல்லூரியில் ஆசிரியராகவும் கடமையாற்றினார். டாக்டர் எம் சின்னத்தம்பி பிறப்பு ஆயிரத்தி எண்ணூற்றி ஐம்பத்தி ஒன்பது, எஃப்ஆர்சிஎஸ் எடின்பர்க், எம்டி பிரசல்ஸ் ஆகிய பட்டங்களை பெற்றதோடு டி சொய்சா மருத்துவமனையில் அறுவை சிகிச்சை நிபுணராகவும் அரசு சேவையில் சிறப்புற பணியாற்றினார். டாக்டர் இ வி ரட்னம் மருத்துவக் கல்லூரியை முடித்த பின் ஆயிரத்தி தொள்ளாயிரமாம் ஆண்டு முதல் அரசு பொது மருத்துவமனையில் கடமையாற்ற தொடங்கினார். பின்னர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஆறாம் ஆண்டில் தனது சொந்த மருத்துவமனையை ஆரம்பித்தார். டாக்டர் ஜோனதன் ஹோமர் பிறப்பு ஆயிரத்தி எண்ணூற்றி எழுபத்தெட்டு தமது மருத்துவமனையை ஆரம்பிக்க முன்னர் அரசு மருத்துவராக பணிபுரிந்தார். டாக்டர் பி எம் முத்துக்குமார் பிறப்பு ஆயிரத்தி எண்ணூற்றி அறுபத்தைந்து, அபர்டீன் சென்று கல்வி கற்றவர். தனியார் மருத்துவமனை மூலம் விசாலித்த சேவையை வழங்கினார். பத்தொன்பதாம் நூற்றாண்டின் பிற்பகுதியில் பிற துறைகளில் யாழ்ப்பாணத்தவர்கள் தடம் பதித்தனர். சட்டத்துறை, பொறியியல் துறை போன்றவற்றிலும் பிற தொழில் உயர் தொழில்களிலும் இவர்கள் பிரகாசித்தனர். யாழ்ப்பாணத்தின் இரண்டாம் நிலை கல்விக்குரிய பாடசாலைகளில் பெறக்கூடியதாயிருந்த தரமான கல்வி அவர்களின் உயர்ச்சிக்கு காரணமாக இருந்தது. இந்தியாவிற்கோ அல்லது பிரித்தானியாவுக்கோ சென்று மேற்படிப்பையும் இவர்கள் பெற்றுக்கொண்டனர்.
வர்த்தகம், வங்கித் தொழில், இடைத்தரகர்கள். உயர் தொழில் துறையினரில் புரோக்கர்கள், காசாளர்கள், கேஷியர்ஸ், ஸ்ராப்பர்கள், ஷ்ராஃப்ஸ் என்ற பதவிகளில் இருந்த தமிழர்களை தனித்தொரு பிரிவினராக நோக்குதல் வேண்டும். இந்நூலாசிரியர் சுனா ரத்தினசாமி அவர்கள் கொழும்பு தமிழ் சமூகத்தில் புரோக்கர்கள், ஸ்ராப்பர்கள், கமிஷன் ஏஜென்ட்டுகள், காசாளர்கள் போன்ற பிரிவினர் வகித்த முக்கியத்துவத்தை மிக தெளிவாக உணர்ந்திருந்தார் என்பதை இந்நூலினை படிப்பில் புரிந்து கொள்வர். மானிப்பாய், அராலி, வட்டுக்கோட்டை, சண்டலிப்பாய், ஆனைக்கோட்டை முதலிய ஊர்களை பூர்வீகமாக கொண்ட தமிழர்கள் பலர் வர்த்தகத்திலும் வங்கித் தொழிலிலும் இடைத்தரகர்களாக நுழைந்து உயர்நிலை பெற்றனர். காலனித்துவ கட்டத்தில் வர்த்தக முதலாளித்துவம் எழுச்சியுற்ற போது மிக இன்றியமையாத பணியை புரோக்கர்கள் செய்தனர். அக்காலத்தில் வர்த்தக மொழியாக லாங்குவேஜ் ஆஃப் காமர்ஸ் தமிழ் இருந்ததென்றும் தென்னிந்திய செட்டியார்களினதும் முஸ்லிம்களினதும் கையில் இருந்த வர்த்தகத்தில் ஆங்கில அறிவு பெற்றவர்களான யாழ்ப்பாணத்தவர்கள் இடைத்தரகர்களாக புகுந்து சிறப்பெய்த முடிந்ததென்றும் குமாரி ஜெயவர்தன குறிப்பிடுகின்றார். கோப்பி செய்கையின் ஆரம்ப கட்டத்தில் வங்கி தொழில் வளர்ச்சி பெற்று இருக்கவில்லை. உண்டியல்களை கழிவு செய்யும் அடிப்படையான வங்கி சேவையை புரோக்கர்கள் வழங்கினர். கமிஷன், வட்டி என்பன நல்ல வருவாயாக இருந்தன. கல்வி கற்ற யாழ்ப்பாணத்தவர்கள் இத்துறையில் முன்னேறுவது இலகுவாயிற்று. அவர்களின் ஆசிரியர்களான அமெரிக்கர்கள் வர்த்தக முயற்சிசார் திறன்களை போற்றும் நாட்டிலிருந்து வந்தவர்கள். யாழ்ப்பாண மாணவர்கள் ஊக்கத்தோடு இவர்களிடம் கற்றார்கள். வர்த்தகம் சார் திறன்களையும் வளர்த்து கொண்டார்கள். சுதேச வர்த்தகர்கள், ஐரோப்பிய வங்கியாளர்கள் என்ற இரு சாராருக்கும் இடையில் நின்று இடைத்தரகர்கள் தமது வாடிக்கையாளரின் நாணயம் கிரெடிட் வர்த்தினஸ் பற்றியும் வியாபாரம் பற்றியும் சிபார்சு அறிக்கைகளை வழங்கி வங்கிகளில் கடன் பெறுவதற்கு உதவினார்கள். தமிழ் புரோக்கர்கள் ஆயிரத்தி எண்ணூற்றி முப்பது காலத்திலேயே புறக்கோட்டையில் செயல்படத் தொடங்கினர் என்றும் கப்பர் என்பவரை மேற்கோள் காட்டி குமாரி ஜெயவர்தன குறிப்புரைகளை தருகிறார். மருத்துவர்கள் முதல் புரோக்கர்களாக உள்ள உயர் தொழில் துறைகளில் தமிழர்கள் ஏன் நாட்டம் கொண்டனர் என்பது குறித்து குமாரி ஜெயவர்தன கூறும் கருத்துக்களை அடுத்து நோக்குவோம். மேன்மக்கள் சரித்திர நூலின் வாயிலாக வெளிப்படும் கொழும்பு தமிழ் சமூக உருவாக்கம் பற்றிய புரிதலுக்கு இவை உதவக்கூடியன. முன்னேற்றத்திற்கான தடைகள். ஜார்ஜ் பேர்ட் என்பவர் பேரளவு உற்பத்தி முறையில் அமைந்த கோப்பி தோட்டம் ஒன்றை ஆயிரத்தி எண்ணூற்றி இருபத்தி மூணாம் ஆண்டில் கம்பொலவில் ஆரம்பித்தார். பெருந்தோட்ட உற்பத்தி முறையின் அறிமுகம் இவ்வாண்டில் இலங்கையில் நிகழ்ந்தது. இந்த உற்பத்தி முறை ஆயிரத்தி எண்ணூற்றி முப்பத்தி மூன்று முதல் ஆயிரத்தி எண்ணூற்றி நாற்பத்தி மூன்று காலத்தில் பல மடங்கு விருத்தியுற்றது. பெருந்தோட்ட பொருளாதார முறையின் அறிமுகம் மூலதனத்தின் திரட்சிக்கும் புதிய வியாபார தொழில் முயற்சிகளில் முதலீடு செய்வதற்கும் வாய்ப்புகளையும் வழங்கியது. ஒன்று பெருந்தோட்ட முதலீடுகள், ரெண்டு சாராயம் உற்பத்தியும் குத்தகையும், மூன்று காரிய சுரங்க அகழ்வு தொழில், நாலு ஏற்றுமதி இறக்குமதி வர்த்தகம் என்ற நான்கு துறைகளின் ஊடாக பத்தொன்பதாம் நூற்றாண்டில் முதலாளித்துவ வளர்ச்சி இலங்கையில் ஏற்பட்டது. மத்திய மாகாணமும் கொழும்பை மையமாக கொண்ட மேற்கு மாகாணமும் இப்புதிய வளர்ச்சியின் குவி மையங்கள் ஆகின. இந்த பின்புலத்தில் வடக்கு கிழக்கு மாகாணங்களின் நிலை என்னவாக இருந்தது என்பதை குமாரி ஜெயவர்தன பின்வருமாறு விளக்குகிறார்.
இலங்கையின் பத்தொன்பதாம் நூற்றாண்டில் மூலதன ஆக்கம் ஏற்படுவதற்கு பிரதான வழிகளாக இருந்தவை என்று கூறத்தக்க வழிகள் எதுவும் வடக்கு கிழக்கு மாகாண தமிழர்களுக்கு கிடைக்கவில்லை. மதுபான உற்பத்தி தொழில், பெருந்தோட்ட முதலீடுகள், காரிய சுரங்க அகழ்வு, ஏற்றுமதி இறக்குமதி வர்த்தகம் ஆகியனவே அக்காலத்தின் பிரதான முதலீட்டு வழிகளாக இருந்தன. வடக்கு கிழக்கின் மக்கள் தொகை அடர்த்தி குறைவான காரணத்தால் வர்த்தகம், மதுபான உற்பத்தி, வியாபாரம் ஆகிய இரண்டு துறைகளிலும் வாய்ப்புகள் மட்டுப்படுத்தப்பட்டனவாக இருந்தன. இயற்கை வளங்களில் ஒன்றான காரியம் வடக்கு கிழக்கு பகுதிகளில் இருக்கவில்லை. கோப்பி தேயிலை தோட்டங்கள் மத்திய மலைநாட்டிலேயே உருவாகின. கிழக்கு மாகாணத்தின் சில பகுதிகளில் மட்டும் தென்னந்தோட்டங்கள் உருவாக்கப்பட்டன. மூலதன ஆக்கத்துக்கான வழிகள் இவ்வாறு தடைப்பட்டிருந்தன. மதுவரி வருவாய் பற்றிய தரவுகள் இதனை எடுத்து காட்டுகின்றன. மூலதன ஆக்கத்திற்கும் முதலீட்டுக்குமான வாய்ப்புகள் தடைப்பட்ட நிலையில் ஆங்கில கல்வியின் துணை கொண்டு உயர் தொழில்களிலும் புரோக்கர்கள் எனும் இடைத்தரகர் தொழில்களிலும் கொழும்பு தமிழர்கள் உயர்நிலை பெற்று முன்னிலைக்கு வந்தனர். கொழும்பு நகரின் வர்த்தகத்தில் தமிழர்களான செட்டிகள் முக்கிய பங்கு வகித்தனர். செட்டிகள் வங்கியல் வளர்ச்சி அக்காலத்தில் வங்கியாளர்களாகவும் இருந்தனர். கொழும்பு நகரின் தனவந்தர்கள். மேன்மக்கள் சரித்திரம் நூலில் ஏறத்தாழ இருநூற்றி ஐம்பது வரையான பெருமக்கள் பற்றிய சரித்திர குறிப்புகள் உள்ளன. இப்பெருமக்களில் ஏறத்தாழ அரை பங்கினர் வியாபாரிமார்கள், சீமை வர்த்தகர்கள் என்ற வகையினராகவும் தனியார் துறை வர்த்தக முயற்சிகளுடன் தொடர்பட்ட புரோக்கர்களாகவும் இருந்தனர். நூலாசிரியர் குறிப்பிட்டிருப்பது போல் சிலர் அட்வைசரி பிரபுக்களாகவும் விளங்கினர். கொழும்பு நகரில் வாழ்ந்த தமிழர்களான தனவந்தர்களின் தொழில் வியாபார முயற்சிகள், முதலீடுகள், சொத்துகள் பற்றிய பொருளாதார மதிப்பீடை செய்வதோ அவை பற்றிய தகவல்களை தருவதோ நூலாசிரியரின் நோக்கமாக இருக்கவில்லை. இத்தனவந்தர்கள் செய்து வரும் தான தர்மங்கள், சமய தொண்டுகள், நற்குண நற்செய்கைகள், குடிப்பிறப்பு, மனைவி, மக்கள், சுற்றத்தவர் பற்றிய விவரங்களை ஆசிரியர் வழங்குகிறார். பிற இனத்தவருடன் ஒப்பீடு செய்வதும் மதிப்பிடுவதும் கூட அவரது நோக்கமாக இருக்கவில்லை. பொன்னம்பலம் குமாரசாமி குடும்பம். பத்தொன்பதாம் இருபதாம் நூற்றாண்டுகளில் இலங்கையின் சமூக அரசியல் வாழ்வில் முதன்மை பெற்று விளங்கிய சர் முத்துக்குமாரசாமி ஆயிரத்தி எண்ணூற்றி முப்பத்தி மூன்று முதல் ஆயிரத்தி எண்ணூற்றி எழுபத்தி ஒன்பது வரை வாழ்ந்தவர். சர் பி அருணாச்சலம் ஆயிரத்தி எண்ணூற்றி ஐம்பத்தி மூன்று முதல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி நாலு வரை வாழ்ந்தவர். சர் பி ராமநாதன் ஆயிரத்தி எண்ணூற்றி ஐம்பத்தி ஒன்று முதல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பது வரை வாழ்ந்தவர் ஆகியோர் பற்றிய வாழ்க்கை சரித குறிப்புகளை நூலாசிரியர் விவரமாக தருகின்றார். இவர்களுள் சர் பி அருணாச்சலம் ரத்தினசாமி ஐயர் அவர்களின் ரட்சிய புருஷராகவும் மேன்மக்கள் சரித்திர நூலின் சிறப்புக்குரிய கதாநாயகனாகவும் விளங்குகிறார். அவரின் உருவப்படத்தை நூலின் முற்பகுதியில் அச்சிட்டிருப்பதோடு நூலின் அனுபந்தம் என்ற பகுதியில் கௌரவ சர் அருணாசலம் இலங்கை அரசாங்க முறையை சீர் செய்து ராஜ்யத்தை திருத்திய விதங்கள் என்ற தலைப்பிட்டு நீண்ட கட்டுரை ஒன்றையும் எழுதி சேர்த்துள்ளார். மரபு வழி தமிழ் கல்வியோடு ஆங்கில அறிவும் கலைகளில் ஆழ்ந்த ஈடுபாடும் உலகியல் அறிவும் நிரம்ப பெற்றவராயிருந்த ரத்தினசாமி ஐயர் அக்கால தமிழறிஞர்களிலிருந்து வேறுபட்ட பண்புகளை உடையவராகவும் அரசியல் சமூக விவகாரங்களில் பிறரிடம் காணப்படாத முதிர்ச்சியை கொண்டவராகவும் இருந்ததை சர் பி அருணாச்சலம் தொடர்பாக அவர் எழுதியிருப்பவை வெளிப்படுத்தி நிற்கின்றன.
பிரித்தானிய ஆட்சியின் தொடக்க காலத்தில் கொழும்புக்கு வந்து சேர்ந்தவரான குமாரசாமி முதலியார் முதல் தமது நூலை எழுதிய காலம் வரையான கொழும்பு நகரில் சிறப்புற்றிருந்த இக்குடும்ப உறுப்பினர்கள் பலரின் தகவல்களை ரத்தினசாமி ஐயர் இந்நூலில் தொகுத்து வழங்குகிறார். நனித்தம்பி, நமசிவாயம், சண்முகம், தம்பையா, தானா சண்முகம், தானா முருகேசு, தியாகராஜா ஆகியோரின் வாழ்க்கை குறிப்புகளையும் தருகின்றார். ஒவ்வொருவரது வாழ்க்கை சரித குறிப்பு எழுதும் போதும் தாய், தந்தை, பாட்டன், மனைவி, மக்கள் ஆகிய உறவு முறை விவரங்களையும் தருகின்றார். விரிந்த நோக்கு. மேன்மக்கள் சரித்திரம் நூலிற்கு மதிப்புரை வழங்கியவர்கள் ஒரு ஸ்ரீமான் கானா சிதம்பரநாதன் டாக்டர் ஆசிரியரின் நோக்கத்தை தெளிவுபடுத்தும் முறையில் பின்வருமாறு குறிப்பிட்டார். இத்தகைய நூல்கள் ஐரோப்பிய நாடுகளிலும் இந்தியாவிலும் எழுதப்பெற்று அவ்வத்தேச மக்களை ஒரு திரட்டில் யாவரும் எளிதில் காணுமாறு இயற்றப்பெற்றுள்ளன. நம் ஈழத்திலும் அதுவும் நந்தமிழ் மேன்மக்கள் சாலவும் செறிந்துள்ள இந்நாட்டில் இத்தகைய நூலொன்று வேண்டப்பட்டுள்ளதே. நூலின் விடயத்தை தமிழ் மேன்மக்கள் சரித்திரம் என நூலாசிரியர் வகுத்து கொண்டார். அவ்விதம் வகுத்து கொண்ட நூலாசிரியர் தம் நூலில் சேர்த்து கொண்ட பெருமக்களின் அட்டவணையை வகுத்துக் கொள்வதில் நடுவுநிலை, விரிந்த நோக்கம் ஆகியவற்றை வெளிப்படுத்தியுள்ளார். M A Arulanandam Chilamam, C Ariyanayagam Matale, Britto Papa Pillai Colombo, A C Sellaiah Trincomalee, A S Ilaiyathambi police superintendent Batticaloa, S Kandasamy நில அளவையாளர் மாத்தளை, பி கதிரவேற்பிள்ளை பொறியியலாளர் கல்முனை, ஆர் குமாரசாமி செட்டியார் வர்த்தகம் கொழும்பு, ஏ காசி செட்டியார் வர்த்தகம் கொழும்பு, பெரி சுந்தகம் மலையகம், இ ஆர் தம்பிமுத்து மட்டக்களப்பு, வானா மயில் வாகனம் முல்லைத்தீவு திருகோணமலை ஆகியோர் பற்றிய பதிவுகள் சில உதாரணங்களாகும். நூலாசிரியர் சைவ அபிமானம் மிக்கவராயினும் கிறிஸ்தவம், கத்தோலிக்கம் எனும் இரு மத பிரிவுகளை சார்ந்தவர்களான மேன்மையும் கீர்த்தியும் பெற்ற பெரியோர்களை பற்றிய வாழ்க்கை சரிதங்களை நடுவுநிலையோடு விவரித்துச் சொல்கிறார். Rockwood, Niles, Saravanamuttu, S C Paul, A R Halak, Tisai Veerasingam, Puvirajasingam முதலியோரது வாழ்க்கை குறிப்புகள் கிறிஸ்தவர்களும் கத்தோலிக்கர்களும் தமிழர் சமூக வாழ்விலும் கல்வி பண்பாட்டு துறைகளில் ஆற்றிய அரும்பணிகளை வாசகர்கள் மனதில் பதிப்பனவாக உள்ளன. முடிவுரை. ஆளுமை மிக்க தனிநபர்களை தொகுத்து வழங்கும் மேன்மக்கள் சரித்திரம் போன்ற நூல்கள் சில இருபதாம் நூற்றாண்டின் முற்பகுதியில் தோன்றின. கல்லடிக்கான வேலுப்பிள்ளை எழுதிய யாழ்ப்பாண வைபவ கௌமுதி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினெட்டில் வெளிவந்த நூல், எச் ஜான் மார்டின் எழுதிய நாட்ஸ் ஆன் ஜாஃப்னா ஆயிரத்தி எண்ணூற்றி இருபத்தி மூன்றில் வெளிவந்த நூல் ஆகியன இவ்வகையில் குறிப்பிடத்தக்க நூல்களாகும். இவ்விரு நூல்களையும் தனிநபர் ஆளுமைகள் பற்றிய குறிப்புகளை பதிவு செய்துள்ளன. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதுக்கும் இரண்டாயிரத்தி இருபதுக்கும் இடைப்பட்ட காலத்தில் ஏராளமான கட்டுரைகளும் நூல்களும் தமிழ் ஆளுமைகள் பற்றி தமிழிலும் ஆங்கிலத்திலும் எழுதப்பட்டுள்ளன. தமிழ் ஆளுமைகளின் வாழ்க்கை வரலாறுகள் எனும் தலைப்பில் நூலகவியல் கல்வியாளர்களால் இக்கட்டுரைகள், நூல்கள் பற்றிய நூற்பட்டியல் தயாரிக்கப்படுதல் வேண்டும். இவை பற்றிய ஆய்வு நூல்களும் எழுதப்படுதல் வேண்டும்.
வாழ்க்கை வரலாற்றுகளை எழுதுதல் குறித்த முறையியல் மெத்தடாலஜி மேன்மக்கள் சரித்திரம் காலத்தில் இருந்ததை விட இன்று முன்னேற்றம் அடைந்துள்ளது. சமூக விஞ்ஞானிகள் கையாண்டு வரும் சமூக விஞ்ஞான ஆராய்ச்சி முறையியலிலும் வழிநின்று எழுதப்படும் உயரிய ஆய்வுகள் பல ஆங்கிலத்திலும் தமிழிலும் வெளிவந்துள்ளன. ஆயினும் தமிழில் எழுதப்படும் வாழ்க்கை வரலாற்று ஆய்வு கட்டுரைகள் நூல்களில் பெரும்பான்மையானவை முறையியல் சார் குறைபாடுகளை கொண்டவனாக விளங்குகின்றன. ஆங்கிலத்தில் ஹெகியோகிராஃபி என்ற வகை வாழ்க்கை வரலாறுகள் எழுதப்பட்டுள்ளன. இவற்றை வாழ்க்கை வரலாறுகள் இருந்து பயோகிராபிஸ் இருந்து வேறுபடுத்தி நோக்கும் மரபு நவீன காலத்தில் வளர்ச்சியடைந்துள்ளது. முன்னதை தமிழில் மெய்யடியார்கள் வரலாறு என்று குறிப்பிடலாம். இவ்வகை வாழ்க்கை வரலாறுகளை எழுதுவோர் தாம் தேர்வு செய்த ஆளுமைகளை புனிதர்களாகவும் வழிபாட்டுக்குரியவர்களாகவும் விமர்சனத்துக்கு அப்பாற்பட்டவர்களாகவும் கருதும் மனப்பாங்குடையவர்களாக இருப்பதை காணலாம். மெய்யடியார்கள் என்ற நோக்குமுறை இக்காலத்துக்கு ஒவ்வாத ஒன்றாகும். நம் மத்தியில் வாழ்ந்து மறைந்த அரசியல் தலைவர்கள், புலமையாளர்கள், அறிஞர்கள் பற்றிய வாழ்க்கை வரலாறுகள் நடுவு நிலை நின்று காய்த்தல் உவைத்தல் என்று எழுதப்படுதல் அவசியம். இவர்களின் ஆக்கங்களும் நடுநிலை நின்று மதிக்கப்படுதல் வேண்டும். மேன்மக்கள் சரித்திரம் போன்ற நூல்களில் கூறப்படும் வரலாற்றுச் செய்திகளையும் தகவல்களையும் மதிப்பீடு செய்தலும் வரலாற்று எழுதியல் ஹிஸ்டரியோகிராஃபி எனும் அறிவியல் சிந்தனைக்கு அமைவனவாக செய்யப்படுதலும் வேண்டும்.